அவங்க இதை வந்து உடனடியா வந்து தலையிட்டு இது யாரு வந்து இந்த கான்ட்ராக்ட் யாரு, இதுல எந்தெந்த அமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, எந்தெந்த எம்எல்ஏ, எந்தெந்த எம்பி, யார் யாரெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, எப்படி வந்து ஒரு கிலோமீட்டருக்கு நூத்தி எழுபது கோடி எப்படி செலவாச்சு,
ம். ம்.
இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு அப்படி எத்தனை, அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு கோடினா நூத்தி எழுபதுக்குள்ள எத்தனை பதினெட்டு கோடி இருக்கு?
ம்.
அப்ப அத்தனை பதினெட்டு கோடிக்கு அப்படி என்னத்தை நீங்க தங்கத்துல இழைச்சிங்க, அதை கண்டுபிடிக்கணுமா இல்லையா?
ம்.
இது ஒன்றிய அரசு வந்து இதுல உடனடியா தலையிட்டு இந்த பத்து கிலோமீட்டர் பாலத்துக்கு எப்படா ஆயிரத்தி எழுநூத்தி சில்லற கோடி செலவாச்சு அப்படிங்கிறத இம்மிடியட்டா வந்து அவங்க தலையிட்டு கண்டுபிடிக்கணும்.
ம். ம். கோடி வந்து செலவாச்சு ம். ஆனா சராசரி சொல்றது பதினெட்டு. நம்ம அவ அந்த அளவுக்கு கூட வேணாம்.
ம்.
இவர்கள் எப்பயுமே வந்துட்டு தங்கத்துல சம தங்கத்துல எதனா இழைச்சி கிழிச்சு ஓரம் வச்சிருப்பாங்கன்னு வச்சுங்க, ஐம்பது கோடியே வச்சுப்போம்.
ஆனா அது நீங்க சொன்ன மாதிரினே ஐம்பது கோடி கூட வச்சுக்க. ஆ ம்
மீதி பார்த்தீங்கன்னா கூட எழுபது கோடி முழுக்க முழுக்க ஒரு கிலோமீட்டருக்கு நான் சொல்ல வரது.
ஆமா,
அப்போ பைத்து கிட்டத்தட்ட எழுநூறு கோடி இதில் எங்கே போச்சுன்ற கேள்விக்கு.
தொன் கிட்டத்தட்ட ஆமா ஒரு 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 ஐம்பது கோடி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கூட மீதி இருக்கிற தொண்ணூறு கோடி என்ன பண்ணீங்க?
ம்.
எவ்வளவு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, எவ்வளவு மக்கள் வரி பணத்தை நீங்க எல்லாம் வந்து கையாண்டிருக்கீங்க, கையாடல் செய்திருக்கிறீங்க, இதை கண்டுபிடிச்சே ஆகணும்.
ம். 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 ம்.
இதுக்கு
ஆயிரத்தி இரநூறு கோடி துண்டா அப்படியே ஒதுங்கி நிற்கிது இங்கே இப்போ.
ஆமா ஆமா இத வந்து ஒன்றிய அரசு உடனடியா இதுல தலையிடணும்.
ஆ.
உடனடியா தலையிட்டு இதை வந்து சரி செய்யணுங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள்.